ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, 3 நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக நடத்தி, அது என்ன மாடு, அது என்ன வகையான மாடு, மாடு எவ்வளோ பால் கறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருந்தோம். நம்பிக்கையின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை நம்மகிட்ட ஒரு 40 மாடுகள் அவங்க வாங்கியிருக்காங்க. 40 மாடுகளும் இளம் மாடுக. மாட்டை பொறுத்தவரையில் பால்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுகளுக்கு தேவைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பால்களை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா கீர் மாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இனத்தில் இருக்கக்கூடிய மாடுகளை போட்டிருந்தாங்க. அப்புறம் என்னடா சவலையில் மறையாக இருக்குது அந்த மாடை எடுத்திருக்காங்க அப்படின்னு யோசிங்கன்னா, இந்த மாடு பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த விஷயம் சிவாஜி ஹெச்எஃப் பிரீடு நாட்டு மாட்டில் கிராஸ் ஆகிருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நாட்டு மாட்டில் கிராஸ் மாடுகளை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் எடுக்கிறாங்க. என்ன காரணம்னா பால்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி தான், வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி தான், குவாலிட்டியாக பாலை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரே காரணத்தினால இந்த மாடை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம கொடுத்த மாடுகள் அனைத்துமே தரமான மாடை தான் அந்த பண்ணைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களும் தரமாக பண்ணையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களோட கஸ்டமர்கள் அதில் அளவுக்கு அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நேர்மை தான். பால் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறதுல அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்டர் பால் இருக்குன்னா அதில் 5 லிட்டர் தண்ணியை ஊற்றி விற்கக்கூடிய அந்த காலத்தில் பாலை அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம வந்து இவ்வளோ அவங்கள பற்றி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையை போய் விசிட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நான் யார் பண்ணையும் வாழ்க்கையில் வந்து நம்ம போய் விசிட் பண்ணதே கிடையாது. பட் அவங்க பண்ணையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு இறக்கி கொடுக்கும்போது ஒரு நாள் விசிட் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண்ணையை பற்றி நமக்கு தெரியும். மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சும்மா தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு மாட்டு மேலே கூட ஒரு சின்ன அழுக்கு இல்லாமல், ஒரு குறை இல்லாமல், நோய் நொடி இருக்கக்கூடிய மாடுகளை நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளோ அழகாக பண்ணன்னா இப்படி தான் இருக்கணுங்கக்கூடிய உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாடோட பால் திறன் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த இதில் 20 லிட்டர் கறந்த மாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கறந்த வீடியோவை அப்டேட் பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ காலில் மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கறவையை காட்டி அப்படியே ஏற்றி விட்டோம். அவங்க நம்ம இது வரைக்கும் நம்மகிட்ட கறவையோ எதுவுமே பார்த்தது கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி விட்டோம். அவங்க அந்த வீடியோஸ் எதுவுமே கேட்கல. காரணம் நம்பிக்கை. அவங்க என் மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்கு நான் அவங்களுக்கு நம்பிக்கைத்துவமாக கண்டிப்பாக இருப்பேன்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து மாடு வாங்க. நம்மளோட Vijay dairy farm எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்மகிட்ட HF, HF cross, Jersey, Jersey cross, அப்புறம் நாட்டின கிராஸ் மாடுகள் இருக்கும், சிந்து கிராஸ் மாடுகள் இருக்கும். எல்லா மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் டாப்பாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 20 மாடு நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17-18 மாடுகள் இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 35 மாடுலேருந்து 40 மாடுகள் அவ்வளவும் செனை மாடுகளாக இருக்குது, கண்டு மாடுகளும் இருக்குது. வேணுங்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் நேரில் வாங்க. நிறைய கஸ்டமர்கள் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி மாடு எப்படி வளர்க்கணும், மாடு வந்து பண்ண வச்சா எப்படி வைக்கணும், இந்த மாதிரி புதுசாக கேட்குறீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நிறையா மாடுகளை வாங்காதீங்க. ஒரு 2 மாடோ ஒரு மாடோ வாங்கி கறந்து இந்த சாணியெல்லாம் வாரி போட்டு உங்களால் வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் மட்டும் இந்த ஃபீல்டுக்கு வாங்க. ஏன்ட்ட தான் நான் மாடு வாங்கணும்னு சொல்லலை. பெரும்பாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் மாடு கிடச்சா கூட வாங்கி கறந்து பார்த்து பழகிட்டு அது நோய் நொடி இல்லாத மாடுகளை வாங்குங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குன்னு சொல்லி எங்கேயும் ஏமாறாதீங்க. நல்லா தீவனம் எடுக்குதா, தண்ணி குடிக்குதா, காம்பு வந்து பார்த்திங்கன்னா 4 காம்பு ஈவனாக கறக்குதா, அது மாதிரி பார்த்திங்கன்னா மடி விற்க பிரச்சனைகள் கடந்த ஈத்தில் இல்லாமல் இருக்குதா, இந்த மாதிரி விஷயத்த செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு அதுகளை வச்சு உங்களால் முன்னேற முடியும்னு இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கால் பண்ணி 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ண வைக்கிறதுக்கெல்லாம் கால் பண்ணுறீங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், நான் ஒரே ஆள் தான் ஃபார்மை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாடு பர்ச்சேஸ் பண்ண போகணுன்னாலும் நான் ஒரு ஆள் தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா விற்கணுன்னாலும் நான் தான். ஒரு கஸ்டமர் வந்தால் குறைஞ்சது 1.5 மணி நேரம் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம பேசிட்டு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது புது கொஷின் கேட்குறீங்க. அந்த கொஷினுக்கு நான் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா நம்மளை வருத்தப்படுறீங்க. இப்படிலாம் விஷயங்கள் இருக்குது. ஃபோன் பேசுனீங்கன்னா குறைஞ்சது அரை மணி நேரம் யாராக இருந்தாலும் வைக்க மாட்டேங்கிங்க. நிறைய விஷயத்த கேட்குறீங்க, அதுவும் நோண்டி நோண்டி கேட்குறீங்க. 15 லிட்ரு பால் இருந்தால் இந்த ரேட்டு, 20 லிட்ரு பால் இருந்தால் என்ன ரேட்டு, இப்படின்லாம் கொஷின் கேட்குறீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. பாலை பொறுத்து மாட்டுக்கு விலையே கிடையாது. அப்படி உங்கள்கிட்ட பாலை பொறுத்து ஒருத்தன் ரேட்டை வச்சு விற்கிறான் இருந்தால் கண்டிப்பாக சொல்ல போனால் அவங்கள ஏமாத்துறான்னு அர்த்தம். இல்லைன்னா கிழட்டு மாடுகளை கொடுத்து உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். மாடுகளை பொறுத்தவரையில் நிறம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிறத்துக்கு ஒரு ரேட் இருக்கும். மாடுகளோட உடம்பை பொறுத்து ரேட் இருக்கும். மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக உடம்பை பொறுத்து ரேட் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ரெட்டை முதுகில் ரொம்ப நீளவாளமான ஜெய்ஜாண்டிக்கான மாடு எடுக்கிறீங்கங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஈத்துக்கு பிறகு நீங்கள் கறந்துட்டு கொடுக்கும்போது குறைஞ்சது ஒரு 35லேருந்து 45,000 ரூபா வரை இறைச்சிக்கே விற்கும். அதை பொறுத்து ஒரு விலை வரும். சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வவ்வா தோல்னு சொல்லுவோம், அணில் தோல்னு சொல்லுவோம். அந்த மாடுகள், அந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெலிவாகவே இருக்கும், பால் கறக்கும். ஆனால் அது விற்கும் போது பெரிய ரேட்டுக்கு போகாது. ஒரு 20,000த்துலேருந்து 30,000த்துக்குள்ளே தான் போகும். இதை பொறுத்துலாம் விலைவாசிகள் நிறைய இருக்குது. காம்போட நீளத்தை பொறுத்து இருக்குது, மாடுகளோட ஜாதி அழுத்தத்தை பொறுத்து இருக்குது. கருப்பு வெள்ளை மாட்டுக்கு ஒரு ரேட்டு வரும், செவலை மாட்டுக்கு ஒரு ரேட்டு வரும், கருஞ்செவலை மாட்டுக்கு ஒரு ரேட்டு வரும். இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பாலை பொறுத்து கண்டிப்பான விலைகள் கிடையாது. அதுக்குன்னொன்னே நம்ம வந்து இந்த மாட்டை 1,95,000 அப்படின்லாம் நம்ம சொல்லலை. மாடுகளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. சில மாடுகள் 85 ரூபாய்க்கு காணும். அதே அளவுக்கு பால் கெப்பாசிட்டி இருக்க மாட்டை நம்ம 70, 75க்கும் வாங்கலாம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த மாடை வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஈத்து கறவையை கேட்டிருந்தோம். 20 லிட்டர் பாலுக்கு குறை இல்லாமல் கறந்ததாக சொல்லியிருந்தாங்க. உங்களுக்குமே இந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த 20 லிட்டருக்கு குறை இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாடை வாங்கி லாபகரமாக கண்டிப்பாக விற்கலை. என்ன காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து அழகை பார்த்தோன்னே நான் ஒரு மாதத்துக்கு முன்னே வாங்கிட்டேன். வாங்கி ஒரு மாத காலத்துக்கு பிறகு தான் இப்போ கன்று போட்டிருக்கு. ஒரு மாத காலத்துக்கு வந்து குறைஞ்சது உங்களுக்கு தீவன செலவு எவ்வளோ வரும்னு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புரோக்கர் கமிஷன் எவ்வளோ வரும்னு தெரியும். எனக்கும் வண்டி வாடகை வந்திருக்கு. இந்த மாடு கிட்டத்தட்ட நமக்கு தின்னே கிட்டத்தட்ட நம்மளோட லாபத்தை அழிச்சிருச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தோஷமாக தான் கொடுப்பேன். என்ன காரணம்னா இந்த மாதிரி ஒரு மாடை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நம்ம போஸ்ட் போடுறதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாடை விற்றோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை ஏற்றி விட்டேன். அதே மாதிரி அந்த அண்ணனை நமக்கு நம்பிக்கையாக ஒரு மாடு கறவைகள் ஃபுல்லாக தீர்ந்த மாடை நமக்கு அனுப்பி விட்ருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்கு தான் பயன்பாட்டுக்கு காணும், வளர்க்க முடியாது. அந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா விலை என்னென்ன போட்டுக்கணும்னு கேட்டதுக்கு நீங்கள் விற்றா போதும்னு சொல்லி நமக்கு அனுப்பி விட்ருந்தாங்க. நம்பிக்கையின் பேருமா இது வரைக்கும் நமக்கு ஒரு 15 மாடுக்கிட்ட அனுப்பி விட்ருக்காங்க. அந்த மாடுகளை நம்ம விற்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கணக்காகிருக்கோம். அதே மாதிரி இந்த மாடே நம்ம விற்று கொடுக்கும்போது 1000 ரூபா மட்டும் நம்ம லாபத்தை எடுத்துக்கிடுவோம். இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் ரொம்ப நம்பிக்கைத்துவமான எனக்கு ஒரு கஸ்டமர் இருக்காங்க, பாலா அண்ணன், அப்புறம் முகமது அண்ணன். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் தங்கியிருந்து நம்மகிட்ட மாடை எடுத்துகிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக ஒரு மாட்டை அங்கேருந்து என்னை நம்பி இங்கே ஏற்றிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்கள், உண்மையான கஸ்டமர்கள் இருக்கிறாங்க. அந்த கஸ்டமர்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவு சூப்பரான மாடுகளை எடுத்து கொடுத்து திருப்தியாக கொடுத்து அனுப்புகிறது தான் என்னோடய வேலை.